வாங்க, இன்றைக்கி பன்னீர் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நான் 2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது வந்து கொஞ்சம் திக்கு பால் தான், அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது அப்படியே வந்து 2 லிட்டரும் போட்டுக்கலாம். 2 லிட்டர் பாலில் இது நல்லா காய்ச்சி பொங்கட்டும். காய்ச்சி எப்படியே மேலே பொங்கு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன போடுறோம் பார்ப்போம். பாருங்க, பால் நல்லா வந்து காஞ்சிடுது. இன்னும் நல்லா பொங்குற அளவுக்கு வரணும் பாலை. லெமன் எடுத்திருக்கேன், 2 லெமனு கட் பண்ணிக்கலாம். நல்லா 3 ஸ்பூன் அளவுக்கு லெமன் இருந்தால் போதும். அப்படியே உள்ள வச்சு பிழிஞ்சிடுவோம். நல்லா பிழிஞ்சிடுவோம் அழுத்தி. நல்லா அழுத்தி உள்ளே வச்சுட்டு பிழிஞ்சிடலாம் நல்லா. நல்லா பொங்கிட்டு வரப்போ நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கலாம். அடி பிடிக்காமல் கீழே சிந்தாமல் அப்படியே பொங்கி வரட்டும். அடுப்பு சிம் பண்ணிவிட்டு நம்ம ரொம்ப பொங்கி கீழே ஊற்றுற அளவுக்கு வேண்டாம். மேலே பொங்கி மேலே இந்த அளவுக்கு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பு சிம்மில் போட்டுடுவோம். மீடியமில் வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு பால் காயிற வரைக்கும். நல்லா பொங்கி வருது பாருங்கள். இந்த டைமில் கம்மி பண்ணிவிட்டு அப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏடெல்லாம் வரல, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம்.
நல்லா காஞ்சிட்டே இருக்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு கொஞ்சம் காயட்டும். காஞ்சி கொஞ்சம் வந்து நம்மளுக்கு இது கிடைக்கும் இல்லைங்களா? அப்படி இப்போ வந்து நம்ம 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து லெமன் எடுத்துருக்கோம். அதை அப்படியே இதில் போட்டுடலாம். வினிகர் இருந்தாலையும் போட்டுக்கோங்க. ஒரு 2 கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. நீங்கள் சின்ன கப்பு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ 50 கிராமு இல்லை 25 கிராம் அந்த மாதிரி இந்த எதை எடுத்தாலையும் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு. இது வந்து நான் 3 ஸ்பூன் வந்து லெமன் எடுத்திருக்கேன். இதை அப்படியே போட்டுடுவோம். அப்படியே போட்டு கலக்கிட்டே இருக்கலாம், தெரிஞ்சிடும் பால். அப்படி உங்களுக்கு கம்மியாக தெரியுது அப்படின்னா இன்னும் ஒரு 2 ஸ்பூன் கூட போட்டுக்கோங்க. பாருங்கள், இதுலேயே வந்து அதுவே தெரிஞ்சிடுது பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சம். பாருங்கள், ஃபுல்லாக நல்லா தெரிஞ்சிட்டுது. இது நல்லா நான் க்ரீம் பால் தான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே வடிகட்டிடலாம். நல்லா ஜூஸ் வடிகட்டுறதை எடுத்து பாத்திரம் கீழே வச்சு காட்டன் நல்லா ஒயிட் காட்டன் போட்டுடுவோம். அப்படியே இதில் போட்டு வடிச்சிக்கலாம். நம்ம லெமன் போட்டோம் இல்லைங்களா, அந்த கொஞ்சம் புளிப்பு தன்மை இல்லாமல் போகணுன்னா நீங்கள் மேலே லைட்டாக கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுடுங்க. இப்போ வந்து லைட்டாக எல்லாம் போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது வந்து நம்ம பன்னீருக்கு தான். இது நம்ம வந்து ரசகுல்லா செய்யணுன்னா நம்ம ரொம்ப அழுத்தமெல்லாம் கொடுக்க வேண்டாம், லேசாக இருந்தாலே போதும். மிக்ஸ் பண்ணாலே பாருங்க, நல்லா இப்படி அழுத்தி அழுத்தி இந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். அங்கே நல்லா இந்த பாத்திரத்தில் அடியில் வச்சு டைட்டாக நம்ம பிழிஞ்சாச்சு. இப்போ வந்து நல்லா அழுத்தி விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்கொயராக ரவுண்டாக இல்லை வரணும் இல்லைங்களா, அதனால் இதை நல்லா ரவுண்ட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு நல்லா வெயிட் வச்சிடலாம் மேலே, அப்போ கரெக்டாக இருக்கும்.
நல்லா பிழிஞ்சாச்சு தண்ணியெல்லாம். இப்போ நம்ம கேக் பாத்திரம் எடுத்து அதில் நல்லா அழுத்தி விட்டுடலாம். அழுத்திட்டு நல்லா பாருங்கள், இப்போ அடியில் வந்து வெயிட் வச்சாச்சு. இப்போ அழுத்தி அப்படியே வச்சுருவோம். இந்த பாத்திரத்துக்குள்ளே வச்சு ரவுண்டாக எடுக்கலான்னு பார்த்தேன். அதை வந்து அப்புறமா ஸ்கொயராக பண்ணிடலான்னு இதில் வச்சுட்டேன். இப்போ இதில் எடுத்துடலாம். அப்படியே அடுத்து எடுத்து வேறு இதில் மாற்றிடுவோம். நல்லா பாருங்கள், டைட்டாக எடுத்து இப்போ அப்படியே கட் பண்ணிடலாம். ரொம்ப அழுத்தி வச்சதுனால கரெக்டாக நல்லா வருது. பாருங்கள், சூப்பராக எல்லாம் கட் பண்ணியாச்சு. அப்படியே எடுத்துடலாம் கழட்டி. நல்லா பன்னீர் பாருங்கள் எப்படி ரெடி ஆகிடுது. இது அப்படியே நல்லா நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது. கொஞ்சம் டைட்டாக இருந்தாலே நம்ம குழம்பெல்லாம் செய்கிறச்சு நல்லாயிருக்கும் பன்னீர். இது அப்படியே போட்டு வச்சோம்னா 6 மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். சூப்பராக பன்னீர் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சூப்பராக பன்னீர் ரெடி ஆகிடுது பாருங்கள்.